அனைத்துலக அறிவியல் புத்தாக்க போட்டியில் ரினி தமிழ்ப்பள்ளி மாணவர்கள் மாபெரும் சாதனை. இந்தோனேசியா பாலியில் நடைபெற்ற அனைத்துலக அறிவியல் புத்தாக்க போட்டியில் ஜொஹோர் ஸ்கூடாய் ரினி தோட்ட தமிழ்ப்பள்ளி மாணவர்கள் ஒரு தங்கம், இந்தோனேசியா இளம் அறிவியலாளர் சங்கத்தின் சிறப்பு விருது, மிகா விருது, அனைத்துலக நீதிபதிகளின் விருதையும் பெற்று அனைத்துலக ரீதியில் சாதனை செய்துள்ளனர். 12 நாடுகளிலிருந்து ஏறக்குறைய 1000 மாணவ குழுக்கள் பங்கெடுத்த இப்போட்டியில் பள்ளி மாணவர்களின் இச்சாதனை ரினி தமிழ் பள்ளிக்கு புகழாரம் சூட்டியுள்ளது. ரினி தோட்ட தமிழ் பள்ளி ஆசிரியை மு. சந்திரமோகினி தலைமையில் ஆசிரியர்கள் வி. பவித்ரா, மு. திவ்யா ஆகியோரின் சீரிய பயிற்சியின் மூலம் படிநிலை 2ஐ சேர்ந்த மாணவர்கள் ஸ்ரீ லட்சுமிதா, ச. வந்தனா, கோ. கீர்த்தனா, பி. ரேஷ்மா இப்போட்டியில் களமிறங்கி சாதனை படைத்துள்ளனர். இம்மாணவர்கள் விஷன் சூப்பர் ஹீரோ IoT காலணி எனும் புத்தாக்க கண்டுபிடிப்பினை உருவாக்கி பார்வை திறன் குறைந்தவர்களுக்கான சிறப்பு தொழில்நுட்ப பாதுகாப்பிற்காக அறிகுறிகளை வழங்கி வழிகாட்டும் IoT அம்சங்களை கொண்டது. மாணவர்கள் அனைத்துலக ரீதியில் சாதனை படைத்தது ரெனி தமிழ் பள்ளியின் வளர்ச்சியை அடுத்த நிலைக்கு இட்டு செல்லும் என நம்பிக்கை தெரிவித்த தலைமை ஆசிரியை சு. தமிழ்ச்செல்வி, அனைத்துலக ரீதியில் தங்களின் திறமையை வெளிப்படுத்தி சிறந்த அடைவு நிலையை பெற்று மாணவர்களை பாராட்டி வாழ்த்துரைத்ததோடு இதுபோன்ற பல்வேறு சாதனைகளை இப்பள்ளி மாணவர்கள் படைக்க வேண்டுமென கேட்டுக்கொண்டார். மேலும் மாணவர்களின் இவ்வெற்றிக்கு முதுகெலும்பாய் இருந்த பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டதோடு மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பக்கபலமாய் நின்ற இணைப்பாட ஆசிரியை மு. சந்திரமோகினி, பள்ளியின் துணை தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் நா. சுரேஷ், அவரது செயலவை உறுப்பினர்கள், பள்ளி வாரிய குழுவினர் மற்றும் பெற்றோர்களுக்கும் தலைமை ஆசிரியர் நன்றி பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டார்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.